GCinema presents, இது சினிமா த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்கள் விஜே டாமினிக். இன்னைக்கு சினிமா த்ரீ சிக்ஸ்டியில் நிறைய சினிமா சம்மந்தமான விஷயங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமாவில் நடக்கிற விபத்துக்கள் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு indian 2 படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கிரிட்டிக்ஸ் பண்ணிருக்காங்க. எடுக்கக்கூடிய நிறைய நேர்காணல்கள் எல்லாருமே வந்து அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவு இல்லை, ஏன்னா அதில் வந்து சங்கர் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த படம் வந்து சங்கரோட மிஸ்டேக் அப்படின்றதாலுமே இதில் வந்து எவ்வளோ ஊழியர்கள் வந்து கண்டிப்பாக உழைச்சிட்டு தான் இருக்காங்க. இதில் நம்ம யாரை மறந்துட்டோம் அப்படின்னா, ஒரு பக்கம் மறைந்த நடிகர் விவேக், மனோபாலா, மாரிமுத்து இவங்களையெல்லாம் வந்து திரும்ப ஸ்க்ரீனில் பார்க்குறது சந்தோஷமாக இருக்குது, ஆஹா ஓஹோன்றோம். ஆனால் அந்த indian 2 படப்பிடிப்பு நடக்கும்போது அங்கே ஒரு விபத்து நடந்து இறந்து போனாங்கல்ல, அவங்கள எத்தனை பேர் வந்து நம்ம இன்னும் ஞாபகம் வச்சுருக்கோம்? அந்த படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்க்ரீனில் போடுறாங்க, அதுக்கு ஒரு இது பண்ணுறாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதெல்லாம் தாண்டி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ இடங்களில் சொல்ல முடியும்? இது மாதிரி ஒரு படம் வந்து திரைக்கு வர்றதுக்கு பின்னாடி இவ்வளோ வழிகள் இருக்குது. சொல்லப்போனால் ரொம்ப முக்கியமாக ஸ்டண்ட் கோரியோகிராஃபர்ஸ்க்கான உயிரை பணையம் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக தான் திரைப்படத்துறை இருக்குது. அந்த ஒரு விதத்தில் தான் இன்றைக்கி முதல் விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி எஸ் மித்ரன் இயக்கத்தில் கடந்த வருடம் வெளிவந்த படம் தான் sardar. ரொம்பவே கலவையான விமர்சனங்கள் தான், அதையும் இல்லைன்னு சொல்லலை. ஒரு பக்கம் ஆஹா ஓஹோன்னு இருக்குது படம், அதான் வந்து தண்ணிக்கான விழிப்புணர்ச்சியாக இருக்குது அப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் பா பார்த்தீங்க அப்படின்னா கார்த்தியோட ஒரு பாணியில் இந்த படம் இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த படத்தோட பார்ட் டூ இருக்கிறதா க அந்த படத்தோட எண்ட்லேயே லீட் கொடுத்துருந்தாங்க. அந்த படத்தோட பார்ட் டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா கார்த்தி ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பார், sardar டூவை முடிச்ச உடனே நான் வந்து கைதி டூ நடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னார். கூடவே பார்த்தீங்கன்னா வா வாத்தியார் அப்படிங்கிற படம் வச்சிருக்காரு, மெய்யழகன் அப்படிங்கிற படம்லாம் வச்சிருக்காரு. அதெல்லாம் ஒரு பக்கம் முடிச்சதுக்கப்புறமா இப்போ sardar டூவில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த sardar டூவில் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சேடான அப்டேட்டாக தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஸ்டூடியோவில் வந்து sardar 2 படத்துக்கான சண்டை காட்சிகள் படப்பிடிச்சிருக்காங்க. அந்த சண்டை காட்சி படப்பிடிப்பின் போது பார்த்தீங்க அப்படின்னா, ஏழுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய சண்டை பயிற்சியால் இருபது அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்து உயிரிழந்திருக்காரு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த sardar 2 குருவையே வந்து ரொம்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. ஐயோ என்னடா இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல போனால், அந்த ஸ்டூடியோவில் நடக்கிற இரண்டாவது பெரும் விபத்து, உயிர் போகிற அளவு நடக்கிற இரண்டாவது பெரும் விபத்து அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக அவங்க ஒரு மூணு நாளில் கடந்து நாலாவது நாளில் வந்து அப்படியே படத்தை ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க. வழக்கம் போல் sardar 2 வந்து ரிலீஸ் ஆகிறப்ப ஸ்க்ரீனில் அவருக்கான என்றும் உங்கள் நினைவில், இந்த நன்றிகள் எப்போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சமர்ப்பணங்கள்லாம் போடுவாங்க. ஆனால் இது மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் முதல் விஷயமா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ sardar 2 அப்படின்னு பேசுகிறப்ப கார்த்தியோட லைனப்பை தான் முதல்ல பேச நினைக்கிறேன். அதை பற்றின அப்டேட் தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தி கடைசியாக ஜப்பான் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணார். அந்த ஜப்பான்ங்கிற படமே வந்து ரொம்ப மிக்ஸ்டான ரிவ்யூஸ் இருந்தது. அதை தாண்டி கார்த்திக்கு அடுத்து கைதி டூ அப்படிங்கிற ஒரு படம் தான் கம்பேக்காக இருக்கும் நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நடுவுலையே ரெண்டு படத்தை அவர் வச்சிருக்காரு. ஒன்று வா வாத்தியாரே, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான படமான meiyazhagan. இதில் வா வாத்தியாரே அப்படிங்கிறது போஸ்டர்லாம் ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் ரொம்ப பெரிய ஆஹா ஓஹோ அப்படிங்கிற அளவுக்கான ஒரு என்ஜாய்மெண்ட் யாருக்கிட்டுமே கிடையாது. அந்த போஸ்டர் விட்டதை அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் செலிப்ரேட் பண்ணிட்டு விட்ட மாதிரியாக தான் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Meiyazhagan அப்படிங்கிற ஒரு படம் வந்து கார்த்தி நடிச்சிட்டு இருக்குது தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு காலை அடக்கக்கூடிய அல்லது காலை காளை மாட்டுடன் வளரக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட போஸ்டர்கள்லாம் வரும்போதே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது பார்த்தீங்க அப்படின்னா டூ டி ஸ்டுடியோ இயக்குறாங்க. அதாவது சூர்யா அண்ட் ஜோதிகா இணைந்து தயாரிக்கிறாங்க அந்த ஒரு படத்தை. அதான் அதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. கார்த்திக் அண்ட் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப க்ளோஸாகவே இருக்கக்கூடிய ஒரு ரோலாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன் நம்ம சித்தப்பும் கார்த்தியும் எப்படி இருந்தாங்களோ அது மாதிரி இந்த படத்தில் அரவிந்த் சாமியும் கார்த்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் வந்து அந்த படத்தில் இருக்கக்கூடிய வட்டாரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர செப்டம்பர் இருபத்தி ஏழு மெய்யழகன் திரைப்படம் அனைத்து திரையரங்குகளுமே வெளியாகும். அதாவது இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அஃபிஷியல் அப்டேட்ஸ் விட்டுருக்காங்க. ஜப்பானுக்கு அப்புறமாகவே பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் பெரும்பாலுமான ஒரு வெற்றியோ இல்லைனா வந்து பெருசாக சினிமாவில் பேசக்கூடிய ஒரு சூழலை ஏற்படாத இந்த ஒரு பட்சத்தில் sardar மூலமாக நிறைய பேர் பேசுவாங்க. sardar டூவில் நடந்த நிகழ்வு மூலமாக நிறைய பேர் பேசினாலுமே மெய்யழகன் படம் வந்து எவ்வளவுக்கு அவரை தூக்கி பேசப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. இந்த மெய்யழகன் பற்றின அப்டேட்டாக இருக்கட்டும், வா வாத்தியாரே இருக்கட்டும், யார் யாரெல்லாம் கைதி படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க, கைதி டூக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கருத்தில் அதாவது கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிமாறன் ரொம்ப நாள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு விஷயம் எப்படா விடுதலை ஆகும் அப்படின்னு நம்ம நினைச்ச ஒரு விஷயம் தான் Viduthalai part two. So Viduthalai part டூக்கான அப்டேட்டையுமே இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிமாறன் அவர்கள் கொடுத்துருக்காரு. படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்லாம் கிடையாது, இந்த படம் இன்னும் ஆன் ப்ராசஸ்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸை நம்ப வைக்கிறதுக்காண்டி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா இந்த படத்தோட போஸ்டர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா part two Viduthalai part two அப்படிங்கிறது வாத்தியார் கேரக்டர் விஜய் சேதுபதிக்கான ஒரு படமாக இருக்க போகுது அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ விஜய் சேதுபதியோட ஃப்ளாஷ்பேக்கில் அவர் எப்படி இருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா விடுதலை பார்ட் ஒன்ல விஜய் சேதுபதி சற்று வயதானவராக இருப்பார். அப்போ அவரோட இளமை காலத்தில் அவர் எந்த விஷயம் பண்ணதுக்காக அவர் ஒரு அக்யூஸ்டாக ஃப்ரேம் பண்ணாங்கன்ற ஒரு கதை இருக்குல்ல, அந்த கதை களத்தை வச்சு தான் அந்த படம் இயங்கும் போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதை வந்து இன்னும் கொஞ்சம் கூஸ்பம் சேர்த்துற விதமாக அவங்க விட்டிருந்த ஒரு போஸ்டரில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கையில் வந்து ரத்தம் படிஞ்ச ஒரு அருவாவோட சட்டையும் உடம்பெல்லாம் ரத்தத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு காட்டுக்குள்ளேருந்து உடியாற மாதிரியான ஒரு போஸ்டர் கத்திக்கிட்டே வர மாதிரி, அது கீழே விடுதலை அப்படிங்கிற விடுதலை பார்ட் டூ அப்படிங்கிற ஒரு டைட்டில், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் போட்டுறாரு. அந்த திருக்குறளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்ட படப்பிடிப்புன்னு போட்டு ஒரு பக்கம் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிராஸ் ரூட் ஃபிலிம்ஸ் தயாரிக்கிறாங்க, வெட் வெற்றிமாறனோட படப்பிடிப்புன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாரோட பேருமே இந்த இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் விடுதலை பார்ட் டூக்கான கிரெடிட்ஸை பாசிட்டிவாக இருந்தால் அதை பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இது மூலமாகவே விடுதலை டூ எந்த அளவு பூமாக இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இது என்னடா அது இந்த வாரம் இவ்வளோ அப்டேட் அப்படிங்கிற மாதிரி அடுத்து ஒரு படத்தோட அப்டேட் விட்டுருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் விஷ்ணு விஷால் தான். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ராட்சசன், ஒரு கட்டா குஸ்தி அப்படிங்கிற பல படங்கள் பண்ணியிருந்தார். இப்போ தான் மறுபடியும் கம்பேக் கொடுத்துட்டு இருக்காரு விஷ்ணு விஷால் அவரோட படங்கள் மூலமாக. லால் சலாம் ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும்னு பார்த்தோம். பட் லால் சலாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக்ஸ்டான ரிவ்யூஸ் போச்சு, ரொம்ப மிக்ஸ்டான டாக்ஸ் போச்சு. திரையரங்குகளில் ரொம்ப நாள் ஓடாத ஒரு காரணத்தினால விஷ்ணு விஷால் மறுபடியும் ஃபேட் அவுட் ஆயிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருந்தது. பட் இன்னைக்கு விஷ்ணு விஷால் அவர்களுக்கு பர்த்டே அப்படிங்கிறதுனால அவர் வந்து அடுத்த படத்துக்கான அப்டேட்டை விட்டுருக்காங்க. அந்த படத்தை இயக்குறது வேற யாரும் கிடையாது, நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்கள் காவியமாக நடித்த ஒரு படம் தான் பேச்சுலர். இந்த பேச்சுலர் படத்தை இயக்குன அதே இயக்குனர் தான் இப்போ விஷ்ணு விஷாலை வச்சு அடுத்த படம் இயக்கிட்டு இருக்காரு. டைட்டில்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓர் மாம்பழ சீசனில்.
இது என்னடா இது ஒரு மாம்பழ சீசனில், இது என்ன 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 டைட்டிலு, என்ன கண்டென்ட், என்ன கதை இது? ஒரு மாம்பழ சீசனில். கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமாவில் ஒரு லாஜிக் இருக்குது. தொடர்ந்து மூணு இது வார்த்தை வரக்கூடிய டைட்டில் வச்சாலே படம் ஓடாதுன்னு. அதுக்கு நீங்கள் இன்டர்நெட் நாளை இது மாதிரியான நிறையா படங்களை என்கிட்ட சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஓடிய படங்கள் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் ஓடாத படங்கள் எடுத்தோம்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். அந்த ஒரு கட்டத்தில் ஒரு மாம்பழ சீசனில் அப்படிங்கிற ஒரு அப்படியே ஒரு படத்தோட டைட்டில் இதான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விஷ்ணு விஷால் இப்போ வந்து நிறையா படங்கள், அதாவது அந்த சாக்லேட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் தாண்டி ஒரு நல்ல கதை சொல்லக்கூடிய களத்தில் நடிக்கக்கூடிய விஷ்ணு விஷால் வந்து ஒரு மாம்பழ சீசனில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் எடுக்கும்போது இதில் என்ன வரப்போகுதுன்னு தெரில. ஏன்னா பேச்சுலர் அப்படிங்கிற படம் வரும்போது நான்லாம் நினச்சேன், சே பேச்சுலர்ஸ் படக்கூடிய கஷ்டங்களை வந்து அருமையாக படம் எடுத்திருக்காரு அப்படின்னா அவர் வேறு பேச்சுலர்ஸ்க்கு படம் எடுத்திருக்காரு. அதாவது மிடில் கிளாஸுக்கான பேச்சுலர் கிடையாது, அவர் அப்பர் மிடில் கிளாஸுக்கான பெங்களூர் பேச்சுலர்ஸ்க்கான ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. என்ன அது சர்டிஃபிகேட்டை தவறாக வாங்கி தவறான தியேட்டரில் ரிலீஸ் பண்ணாதான் ஒரே விஷயமே தவிர மித்தபடி அது வந்து ரொம்ப கரெக்டான படம் தான். ஆனால் விஷ்ணு விஷாலை வச்சு அவர் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது. மாமன்னன் படத்துக்கு அப்புறமா மாரி செல்வராஜ் அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய படம் எடுக்க போறான்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணத்தில் தான் அவர் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, நாகர்கோவில் இந்த பகுதியில் வந்து அதிகமாக மழை பெஞ்சு வெள்ளங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மாரி செல்வராஜ் களத்தில் இறங்கி போராடி அது வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு சோஷியல் மீடியாவில் நியூஸ் சேனல்ஸ்லாம் வைரல் ஆகி யார்ப்பா அங்கே எம்எல்ஏ, யார்ப்பா மினிஸ்டர், மாரி செல்வராஜ் என்ன அரசியல் பண்ணுறாருன்னு சொல்லி நிறைய கிரிட்டிக்ஸ்லாம் பண்ணாங்க. இதுக்கு வடிவேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மேடைகளில் வந்து மாரி செல்வராஜுக்காக பதில் சொன்ன தருணங்கள்லாம் இருந்தது. இப்படியே மாரி செல்வராஜ் மாமன்னனுக்கு அப்புறமா பெரும் பேசும் பொருளாக ஆயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் துருவ் விக்ரம் வச்சு காளமாடன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் எடுக்கிறதுக்கான நிறைய போஸ்டர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். இதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் வாழை அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறார். வாழை, அதாவது வாழை மரத்தில் இருக்கக்கூடிய வாழை அப்படிங்கிறத வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன்னு சொல்லி அந்த படத்துக்கான கிட்டத்தட்ட அனைத்து வேலைகளுமே முடிஞ்சு அதுவும் போஸ்ட் ஒர்க்கில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை ரிலீஸும் பண்ண போகிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கலையரசன், நம்ம மெட்ராஸில் அன்பு வருவார் தெரியுமா, கிட்டத்தட்ட பாரஞ்சித்தோட அனைத்து படங்களுமே நடிக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான நடிகர், நீலம் ப்ரொடக்ஷன்ஸோட அனைத்து படங்களுமே நடிக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான நடிகர் அன்பு நம்ம கலையரசன் அவர்கள் இந்த வாழை படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பற்றி என்ன அப்டேட் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வர பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த வாழை படத்துக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காரு. சொல்லப்போனால் பாரஞ்சித் அண்ட் மாரி செல்வராஜ் இவங்க எல்லாருக்குமே சந்தோஷ் நாராயணன் ஒரு ஆத்மார்த்தமான music director, include Vetrimaaran also. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த அவுட்புட்டை கொடுக்கல சந்தோஷ் நாராயணன் என்றைக்குமே தவறுனதே கிடையாது. அதை நம்ம வந்து எல்லா படங்களையும் பரியேறும் பெருமாள் படத்தில் பார்த்துருப்போம், இன்னொரு பக்கம் கர்ணன் படத்தில் பார்த்துருப்போம், மெட்ராஸ் படத்தில் பார்த்துருப்போம், வடசென்னை படத்தில் பார்த்துருப்போம், அமீர், வெற்றிமாறன் எல்லாருக்குமே அவர் ஒரு பிடித்தமான ஒரு இசை அமைப்பாளர் அப்படிங்கிற நம்ம யாராலுமே தவிர்க்க முடியாது. வர பதினெட்டாம் தேதி அவர் விடக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ட்ரெண்ட் ஆகலாம், இல்லைன்னா நிறைய பேர்களாக ரீல் செய்யப்பட்டு அது மூலமாகவும் ட்ரெண்ட் ஆகலாம். மா சந்தோஷ் நாராயண் எப்பயுமே ஒரு ஐக்கானிக் இருக்கும். அது வந்து எவர் கிரீன் அப்படிங்கிறத தாண்டி அந்த சுச்சுவேஷனே பிரேக் பண்ணுற மாதிரியான ஒரு பாடலாகவும் இருக்கலாம். ஆக மொத்தம் வாழை படத்தோட பாடல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நானும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். யார் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து கருத்தில் சொல்லுங்கள். வாழைன்னு ஒரு படம் இருக்காடா அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்ட் வாய்ஸில் தோணுனா அதையும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அதாவது இந்த மே மாதம் வந்துட்டாலே கமல்ஹாசன் அவரை பற்றி எப்போதுமே ரொம்ப டாக் ஆஃப் the down அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் மாறிடும். காரணம் என்ன அப்படின்னா பிக் பாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த கமலுக்கு வேறு வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க.
ஒரு நாலு சீசனில் பார்த்த கமல் சாருக்கும் இப்போ லாஸ்ட் மூணு சீசனாக பார்க்குற கமல் சாருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குமாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர வர வந்து ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காப்புல, ஆக்ஷனில் இறங்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. சொல்லப்போனால் வந்து நம்ம பரிதாபங்களை கோபி சுதாகர் அவங்களே வந்து ரம்பம்லாம் போட்டு கலாய்ச்சி காமிச்சிருப்பாங்க. இப்படியா எப்போதுமே இந்த ஏப்ரல் மே தாண்டிட்டாலே கமல்ஹாசன் அவர்களுக்கு கொஞ்சம் கெட்ட நேரம் மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா indian 2 அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. நிறையா பக்கம் கிரிட்டிக்ஸ் போட்டு தள்ளிட்டாங்க. தாத்தா வந்தார் யாரை கதற விட்டாரு, தாத்தா வந்தார் செதற விட்டாரு, அவன் அப்பயே சொன்னான் தாத்தா வந்து கதற விட போறாரு, நம்ம தான் அலர்ட் ஆகலன்னு சொல்லி பார்க்காத மீமும் கிடையாது, போடாத மீமும் கிடையாது, அடிக்காத கிண்டலும் கிடையாது, எவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அந்த படத்தோட வசூலை பாதித்த மாதிரி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, படம் நல்லா இருந்தாலும் வசூலாகும் அப்படிங்கிற உங்களோட கருத்தும் கரெக்டு தான். இருந்தாலுமே வந்து இது மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக எவ்வளோ விஷயங்கள் மாறும் இல்லையா? அந்த ஒரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தியேட்டர்களில் குறைந்து வரும் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு படம் வந்து ஓப்பனிங் நல்லாயிருக்கும், அடுத்தடுத்து அதான் மீடியம் க்ரௌடாக இருந்தால் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்னு சொல்லி அவங்கள தலையில கட்டி விட்டுறலாம். அப்படியே குடும்பங்கள் போகாமல் அப்படியே காலேஜை கட்டடிச்சிட்டு பசங்களாம் போனானுங்க அப்படின்னா இளைஞர்கள் கொண்டாடும் வெற்றின்னு மாற்றி விட்டுறலாம். யாருமே போகலாம்னு வச்சுங்களேன், குழந்தைகள் கொண்டாடும் வெற்றின்னு சொல்லி மாற்றி விட்டுறலாம். ஆனால் இதை வந்து யாருமே யார் கொண்டாடும் வெற்றின்னு இதை போட முடியலை. அதனால வந்து ஓடிடி கொண்டாடும் வெற்றிங்கிற மாதிரி படத்தை போட்டு அடுத்த மாதமே இந்த படத்தை ஓடிடியில் விட போகிறதா நம்ம இந்தியன் டூவோட கேஸ்ட் அண்ட் குரூவெல்லாம் சொல்ல முடியாது. ப்ரொடக்ஷனான லைக்கா ப்ரொடக்ஷன் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்காங்களாம். சொல்லப்போனால் ரத்னம் படம் படம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேயே ஓடிடியில் ரிலீஸ் ஆகி சாதனை சாதனை செய்த இந்திய படம்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப ட்ரோல்லாம் பண்ணாங்க. சொல்லப்போனால் இப்போ மெயின் ஸ்ட்ரீம்லாம் அதே மாதிரி எழுதுனாங்க, நாற்பத்தி ஐந்தாவது நாள் சாதனை செய்த ரத்னம் என்னென்னு ஓப்பன் பண்ணி படித்தா நாற்பத்தஞ்சு நாள் ஓடிடியில் வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் போகிற போக்கில் பார்த்தா இந்தியன் முப்பது நாளுக்குள்ளேயே ஓடிடியில் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. உலகநாயகனுக்கே இந்த நிலைமையா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் இன்னொரு விஷயம் தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து நம்ம மக்கள் எல்லாருமே வந்து மாறிட்டாங்க. கதைகள் இருந்தால் தான் உலகநாயகனோ சூப்பர் ஸ்டாரோ தலையோ தளபதி யாராக இருந்தாலும் கதை நல்லா இருக்கணும். கதை நல்லா இருந்தால் யோகி பாபா இருந்தாலும் படம் நல்லா ஓடும், கதை நல்லா இல்லையா சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் படம் ஓடாது அப்படின்னு. ஸோ indian 2 இப்படி போகிறதுக்கான காரணம் உண்மையாக மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸா இல்லை படத்தோட கதையா நம்ம உலக நாயகனா என்ன மாதிரியான விஷயத்தினால indian 2 வந்து வசூல் எந்த அளவு பாதிச்சிச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு தோணும் இல்லையா? இதான் வந்து ரியல் ஃபேக்ட் அப்படின்னு அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நீ எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்கிற அப்படின்னா நீ எதுக்குடா இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னோட கருத்தை நான் சொல்ல முடியும், பட் உங்களோட கருத்தை நீங்கள் என்ன கமெண்ட்டில் சொல்ல முடியும்? அதாவது லியோ படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஒரு காசிப்ஸ் பரவணுச்சு. காசிப்ஸ்னு கூட சொல்ல வேணாம். இன்றைக்கி நிறைய பேர் சினிமா விமர்சகர்கள், சினிமா ஊடகவியலாளர்கள் நிறைய பேரை சொல்லுவோம். நம்மளே இன்டர்வியூ எடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தர் என்ன பண்ணா போல் லியோ படம் வர்றப்ப அவர் சென்சேஷன் ஆகணுங்கிறக்காண்டி பல உருட்டை உருட்டி விட்டார். அதில் ஒரு முக்கிய உருட்டை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்தில் சிம்பு நடிச்சிருக்காரு, லியோ படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராம்சரண் நடிச்சிருக்காரு, லியோ படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சிருக்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பில் இவர் நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் கேமியோ பண்ணியிருக்காரு, ரஜினியோட வாய்ஸ் வருது.
எவ்வளவோ பேசும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு வேளை இருக்குமோ, ராம் சரண் அப்போ இங்கே வந்திருந்தார் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி ஒன்று சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோவில் வந்து டோனி நடிச்சிருக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே தல தளபதி மீட்டுலாம் ஒன்று நடந்தது, டோனியும் விஜய் அவர்கள் மீட்லாம் நடந்தது. ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்மளாம் அதை யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சது, லியோ பார்த்ததுக்கப்புறம் அதில் விஜயை தவிர எல்லாருமே கேமியோ தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு. சொல்லப்போனால் நம்ம ஆண்டனி தாஸு, ஹேரோல் தாஸு, சாண்டி சாண்டியெல்லாம் முரட்டுத்தனமான கேமியோ, வாமா மின்னல் ரூபா புருட்டுன்னு வர விருட்டுன்னு போயிடுவார். ஸோ அப்படியான ஒரு விஷயமா தான் நம்ம எல்லாருமே பார்த்தோம். விஜயை தவிர த்ரிஷாவை தவிர இது எல்லாமே இங்கே கேமியோ தாயா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சது. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இப்போலாம் யார் எது சொன்னாலுமே படம் வந்தோன்னா நம்ம நம்பிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு டாக்ஸை விட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கே தெரியும், விஜய் சிக்ஸ்டி நைனுக்கான ஹீரோயினை, அதான் விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படத்துக்கான ஹீரோயினை சமந்தா கிட்ட பேசியிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காரு நம்ம ஹெச் வினோத் அவர்களும். ஏன்னா அவரோட படத்துக்கு ஹீரோயின் கமர்ஷியல் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த ஹீரோயின் மூலமாக ஏதாவது ஒரு கண்டென்ட் ரிவீல் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனால அவர் அப்படிப்பட்ட ஒரு ஹீரோயினை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்களோட வீட்டில் ரம்பாவும் நடிகை ரம்பாவும், தமிழர்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகை ரம்பா அவர்களும் அவங்க குடும்பத்தாரும் இளைய தளபதி விஜய் அவர்களை மீட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணி சோஷியல் மீடியாஸ்லையும் அப்லோட் பண்ணி ரொம்ப ட்ரெண்டாக வைரலாக போயிட்டு இருக்கு. இதை ஒரு பக்கம் எடுத்து ஒரு குரூப் இப்போ என்ன கிளம்பியிருக்குன்னா, தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது கடைசி படத்தில் ரம்பா தான் ஹீரோயின், இதை தளபதியை கேட்டு வாங்கினார். தன்னோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் ரம்பா தான் நடிக்கணும், ஏன்னா ரம்பா வந்து ஆதி காலத்தில் என் கூட நடிக்கும் போதெல்லாம் எங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு காம்பினேஷன் இருந்தது, அதனால் இப்போயும் ரம்பா தான் வேணும்னு சொல்லி தளபதி கேட்டு அடம் பிடிச்சு நடிக்க வச்சார்னு புதுசாக ஒரு காசிப்பை கிளப்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கன்னா நம்மளும் ஒரு மனித பிறவி தானே, ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான டவுட்டும் பத்து பர்சன்ட் இருக்குது. இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஒருவேளை இருந்தால் அவங்களையும் வந்து ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ் எல்லாம் கொடுத்து ஹெச் வினோத் அது மூலமாக ஏதாவது ப்ளே பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்படியா தளபதி பற்றின நிறையா காசிப்ஸ் ஒரு ஒரு பக்கம் வந்து வேறு வேறு விதமாக பேசப்பட்டாலும் கோட் பற்றியெல்லாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. பட் இந்த கோட்டை தாண்டி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பேசுகிறாங்க, தளபதி த்ரிஷாவோட லண்டனில் ஷாப்பிங் போனதாக பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் ரம்பாவோட அங்கே இருக்காருன்னு பேசுகிறாங்க, எல்லா விஷயத்தையும் பேசுகிறாங்க. வெங்கட் பிரபு கஷ்டப்பட்டு படம் எடுத்துக்கிறக்காப்புல அதை யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, ஏனே தெரில. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா sardar two accident இல் ஆரம்பித்து தளபதிக்கும் ரம்பாவுக்கும் நடந்த மீட்டப் வரையும் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து சினிமா த்ரீ சிக்ஸ்டியில் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.